அரசாங்கம் மாறின பிறகு இந்த எலெக்ஷன் எல்லாம் துவத்த பிறகு இப்போ விழா ஒன்றும் செய்யலான்னு தெரியும் ராணுவத்துக்கு வழங்குகின்ற சம்பளத்துக்கு ஒப்பான ஒரு சம்பளத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினருக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தினை ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது ராணுவ சம்பளம் வாய்ந்த எல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதினாயிரம் அந்த ஒரு பதவியலை பொறுத்து சோல்ஜருக்கு எவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அனால்மார் ராய தலைமையிலான அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை வலிக்கொன்றுமான ஒரு மனித உண்மையான குழு போனால் போய் ஆதிக்கையும் கொடுத்து இந்த பண்ணக்குள்ளே எல்லாம் சரினு சொல்லி லெட்டரையும் கொடுத்தேன் நம்பாங்க சைன் பண்ணி இருக்கு கோப்பையில் சம்மந்தப்பட்ட சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறு பேரை

அரச வளங்கள் இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றது இது தொடர்பிலே அனர்குமார் ரச்சனாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை வழிகொன்றுமா என்ற கேள்வியும் எழுகின்றது அவருடைய ஊடக சந்திப்பை தற்போது பார்க்கலாம் ஓ இப்போ என்னென்னு கேட்டாலும் நான் இந்த மீடியாவில் சம்மந்தமாக அழைக்க வந்தது இது டக்ளஸ் தேவானந்த பிரச்சனையாக என் பேர் வந்து முழு பேர் வந்து சுப்பையா புன்னையா சதானந்தான் தெரியும் கட்சி பேர் இது சம்மந்தமாக நாங்கள் இவ்வளோ காலம் இதோட இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது வேல் அரசாங்கம் வேல்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்துன்னு கேட்டால் இப்போ அரசாங்கம் மாறின பிறகு இவளில் இந்த எல்லாம் தோத்த பிறகு இப்போ இவளால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவிச்சா நல்லம் சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ இவள எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மயந்திர காலத்தில் இப்போ வெயில் எங்களுக்கு வந்து பத்தாயிரம் பதினாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கூடி ஆகல் பார்த்து பார்த்தா கொடுத்தவை அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் வெயில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்த வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமிப்பு சொன்னால் அந்த ஈபிஎஃப் பிடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தம் என்ன தான் வெயில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் நான் இருந்தாங்கள அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுண்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேனா வேலை எந்த இதுக்குமே அந்த இதுகளுக்கு ஒன்றும் போட்டபடி இல்லை அதை விட நாங்களும் தான் இருந்து இருந்து பார்த்தேன் திருப்பி நான் அஞ்சு இடத்துக்கு வந்தே நான் இப்போ வெயிலில் ஊழல்கள் கணக்கான பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்ப நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸு ஹெட் குவாட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குறேன் அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்து வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடும் எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து இங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து கொண்டு போய் கொண்டு தான் இருந்தேன் ஆனால் அவையில் அதுக்கு டக்குலே தேவானந்தக்குரிய எந்த இதுவும் எடுக்க இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போனான் போன பிறகு அவையில் தான் யாழ்ப்பாணம் போய் பார்க்க சொல்லி ஈபிஎஃப் பிடிஎஃப் சம்மந்தமாக இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை இவையில் அதுக்குரிய காசு வயல் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழி தான் தெரியுது வெயில்களோட இருந்த ஆக்கள் இந்த வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் நானூறு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொம்போது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீ விபதி பிடிக்கிற இருந்து யாழ்ப்பாணத்தை சிறிது எட்டு வரைக்கும் இருந்தனான் இப்போ எந்த சம்மந்தமாக சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு ஆக்களையும் ஆக்கல இல்லாமல் இல்லாமல் ஆக்குன்னு ஆக்கள் தான் இந்த டக்லஸ் அப்போ இந்த முறையாச்சி இந்த இதழ் வழியில் அது தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சு ஒன்று நல்ல ஒன்று இது ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சம்பந்தமாண்டு அதில் இல்லாம போய் நான் அரைஞ்சு பார்த்தேன்னா வெயில் அந்த இதுமாக போட்டு போய் போட்டதாக இல்லை கொழும்புலையும் பார்த்தனா ஞாழ்பாணத்தையும் பார்த்தனா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல சொல்லினா அவர் ஐயாவுக்கு ஏற்ப நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவைல் டாக்கள் தான் மனித உண்மையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையும் கொடுத்து என்ன பண்ணக்குள்ளே எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டர் ஏன் கொடுத்தனப்பாங்க சைன் பண்ணி இருக்கு கோப்பியில் அவையிலும் அந்த இதை வந்து அந்த கடையை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்து போட்டாங்க டக்லஸ்ட்டு அங்கே கொழும்பெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டவனாச்சினாலும் அப்படி ஆளாக எனக்கு தெரியாதுண்டு என்னட்டு அவருக்கும் வந்து இவையில் தானே வீடு எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சிருந்தது வந்த இதில் வந்து அவரோட பக்கம்தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை இல்லை டக்ளஸோடய டக்ளஸோடு கைக்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை நாங்களும் ரெண்டு தூரம் கால் நான் போகணும் ஆன்சரும் இல்லை நீ இல்லை இல்லை நான் போகில்லை நானும் போவே இல்லை அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கோல் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை அதாவது தவறாசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவராசாவுக்கும் தெரியும் தவராசாவும் இவையில் ஒன்றுவர் ராசமாணிக்கம்னு சொல்லி கொள்ள இருக்கிறார் இவள் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்தி எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவள் தான் இந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இவ்வளோ இவ்வளவு இன்னும் வலிக்கு இவ்வளவு காசுண்டு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு வில வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினாலு ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா ரணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கயிற்சில் இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா அதுக்கு இந்த முடிச்ச சாக்களுக்கு கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா அது ஒரு இருநூத்தி முன்னூறுபாய் எப்படி இல்லை கயிற்சில் நாங்கள்ட்டக்குள்ள இன்றைக்கு அறுவாசி பேர் இல்லை அறுவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வெட்டி இல்லாமல் செத்து கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போனாலும் விளைச்சி கொண்டு போனாலும் போனது தான் நாங்கள் இது உழைக்கணும்னு சொல்லி நாங்க வரையில் தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதுல போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்பந்தமா ஒண்ணுமே இல்லை மற்றது வந்து இவர் இப்ப என்ன கேட்டால் ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது ராணுவ சம்பளம் காலத்துல எல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதி அந்த ஒரு பதவிகளை பொறுத்து சோல்ஜருக்கு எவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் அடுபட்டுருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டுருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கு வெயிலில் நான் அன்றைக்கி இல்லை இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடுகளில் தான் இருக்கும் இங்கேயாவயில் வச்சுருக்க மாட்டேன் சரி வேற என்ன இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன் கேட்டால் அவையில் பெருசாக இப்போ எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அதுவும் தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இன்றையில் பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டியாருக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்ததால எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு அப்படியே தான் சொன்னால் வவுனியாதான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சம்மந்தம் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நான் சொல்லுவேன் இதுதான் பிரச்சனைன்ட்டு அவை எழுட்டு ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது அவையில் என்னச்சு எதுவும் செய்யலாம் தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இன்றைய இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டியாருக்கு திருப்பி கேஸை போட சொல்வாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்ததால எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு இருந்த தான் இல்லை சொன்னால் வவுனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை

பத்து லட்சம் ரூபா காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களா அது அப்படி ஒரு காலம் தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை உடனே இவ்வளோ பேரை போய் இவனை கொள்ளாமல் விட்டுட்டேன் வேண்டும் இவனால் தான் பெரிய கரைச்சான் ஓ காசை கொடுத்து யாரும் செய்வாங்க இப்போ இருக்கிறதுக்கு என்னென்ன ஒல்லாம் நடக்குது ஒரு பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அது மற்றே இந்த இதுக்கு இருக்குது தான் ரூலாய் இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடுங்களை கொண்டு போடலாம் அந்த அனைத்துனே வருஷத்துக்கு இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தடம் நான் போனாலும் அவைல் வந்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு அதுகளில் நான் கொடுத்த எதுகள் தானே அப்போ ரெண்டாயிரத்தி ஏழா ரெண்டாயிரத்தி ஏழாக கடைசியில் தான் நான் நான் அப்போ சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் என்ன மேலிடத்தை மேலிடத்தூடறது தானே அவைல் செய்யணும் அப்போ பொலிஸால் ஒன்றும் செய்ய இயலாது அப்போது பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரை சொன்னால் தானே அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர்தான் அந்த டைமில் இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தடம் பார்க்க கூடத்தில் பார்க்க இல்லை அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயிடுச்சு அவையில் சொன்னது யாழ்ப்பாண பொலிசி போகணும் இங்கே வந்தால் சொன்னாங்கன்னு திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ளே வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லெட்டர் வந்துச்சு அது சம்மந்தமாக இப்போதைக்காக ஒன்றும் செய்யலாண்டு லிட்ட இருக்கு இப்போ அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து வேலும் சில சம்மந்தப்பட்டது இருக்குது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறு ஏழு பேரை இல்லாமல் நாங்கள் தான் அதாவது சில சொன்னது தானே பாதுகாப்பு பிரச்சனை இதைகளால் இதில் வந்து இந்த போலீசுன்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு உண்மையில உண்மை இல்லை சில நேரங்கள்ல சில இது எங்களுக்கு தெரியாமல் சம்மந்தப்பட்டிருக்கலாம் இப்போ எல்லா இதுவும் எனக்கு தெரியும் இது நான் சொல்ல வர இல்லை இப்ப சில விதைகள் வந்து இப்போ நாங்கள் இருந்த யாழ்ப்பாணத்தை கொடுமலை நடந்துக்கலாம் கொடுமலை உள்ளே யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கலாம் சில சில இதுகள்லாம் இப்படி விரைவில் நிலுவையில் செஞ்சவே தான் இல்லைன்னு இல்லை